என் மாயனை வைகுந்தா, என் வாசா. அண்ணா அண்ணா, என் மானத்தை தரும் ஐயா எனச்சுதா.
தங்கா
ஐயோ மாயவா, அண்ணா, எனக்கும் ஏற்பட்ட நிலையை பார்த்தீர்களா சுவாமி? அண்ணா,
என்னம்மா?
நான் அடங்கிட்ட புழுகு போல. அண்ணா, இது அறிவில்ல தவிக்கிறேனே. மாயவா சுவாமி, அண்ணா, அண்ணா,
தங்கா மின்னலே
அச்சுதா சச்சுதா நந்தநந்தனா நாராயணா கோவிந்தா கோபாலா கண்ணா மணிவண்ணா,
அம்மா,
இந்த பாவி நான் என்ன பாவம் செய்தேனோ என்று தெரியவில்லை சுவாமி. என் மானத்தை தாங்கள் தான் எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் கண்ணா.
என்றும் இல்லாதபடி இன்றைய தினம் இப்படி வாடிய முகத்தோடு என்னை கோரி தியானம் செஞ்சிருக்கியே தங்கா மின்னலே. அம்மா வாடாதே தங்கா, அம்மா உந்தன் முகம். அம்மா உனக்கு மாட்டமென்ன என்ன தங்கையாரே?
அம்மா செந்தாயுமா இந்த தாயார் என்ன கலைத்தாரேனோ? அம்மா செந்தாயுமா இந்த தாயார் என்ன கலைத்தாரேனோ? சேற்றில் மலர்ந்த செந்தாமரை எவ்வாறு இருக்குமோ அவ்வாறு இருக்கக்கூடிய உன்னுடைய முகமானது சந்திரனை கண்ட தாமரை போல வாடி வதங்கி தேகமெல்லாம் கூனி குறுகி என்ன நினைத்து அழுகிட்டு இருக்கியே, என்னமா விஷயம்
அண்ணா?
தங்கா?
உலகைக்கு ஒரு புறம் அடி, மத்தளத்திற்கு இருபுறம் அடியா. என் வாழ்க்கை இப்பொழுது இருதலை கொல்லி எறும்பு போல் ஆகிவிட்ட நிலையில் நான் இருக்கிறேன் அண்ணா. இருதலை கொல்லி எறும்பு போல் ஆகிவிட்டேன் அண்ணா.
அம்மா, உன்னுடைய சுகதுக்கத்திலே பங்கு கொள்ளக்கூடியவன் உன்னுடைய அண்ணன். நான் இருக்கும்போது உனக்கு இப்படிப்பட்ட நிலையா?
ஆமா அண்ணா, நீங்கள் அறியாது ஒன்றுமில்லை என்று 9வது வனத்திலே அந்த அரணாரை பார்க்க சென்ற பொழுது என்னை காதல் விவாகம் செய்து போனார் கணவர்.
என்னமா விஷயம்? ஆமா,
கல்யாணம் செய்த நாள் முதலா இந்த கன்னிகளை 5 ஆண்டு காலமாக என்னை வந்து ஏறெடுத்து பார்க்கலையே கணவர்.
என்ன செய்வது?
மன்னவர் வராமல் படிக்கும் மங்கையால் பரிதவித்தேன்.
சரி,
பெத்த மன பித்து பிள்ளை மன கல்லுன்னு சொல்லுவாங்க.
ஆமா
பெற்றெடுத்த தந்தையார் என்னுடைய தந்தையார் மேகராஜன் இப்படியே கலங்கி தவிக்காதம்மா, உன் கணவர் மாறி வர வேண்டும் என்றார்.
அம்மா,
மன்னவனுக்காக நீ மாங்கல்ய பூஜை செய்வார்கள் அல்லவா, அது போல நீ கருத்தனார் நினைத்து கௌரி பூஜையானது செய்து வா.
ஆமா, சரி,
48 தினங்களுக்குள்ளாக உன் கணவர் நிச்சயம் உன் மாலை தேடி வருவார்னு எங்க அப்பா சொன்னார்.
அப்படியா?
அந்த வார்த்தையை கேட்டு நானும் கன்னிகா மடம் கட்டி கௌரி விரதம் இருந்து வந்தேன். 47 தினங்கள் முடிந்தது.
சரி,
48வது நாள் பூஜை முடிவதற்கு 3.75 நாளை இருக்கும் பொழுது என் மன்னவர் என் மாலை தேடி வந்துவிட்டார்.
ரொம்ப சந்தோஷமா. கல்யாணம் நடந்தும் கண்ணி கழியாம ஒரு கன்னியாவே இவ்வளவு காலம் வாழ்ந்த உனக்கு நீ கௌரி விரதம் இருந்ததுனால அர்ஜுனன் உன்னை தேடி வந்திருக்கான். ரொம்ப சந்தோஷம் மாமா.
சந்தோஷப்படும் அளவுக்கு அங்கு ஒன்றுமே நடக்கல அண்ணா.
என்ன இருக்கும்?
கட்டிய கணவன் வந்து விட்டாரே என்று சொல்லி, சுவாமி நீங்கள் வந்ததும் சந்தோஷம், ஆனா சிவபூஜை இன்னும் முடிவதற்கு இறுதி நாள் பூஜை 48வது நாள் பூஜை இன்னும் 3.75 நாளிகை தான் இருக்கிறது.
சரி,
சற்று நேரம் பொறுமையா இருங்க. இந்த பூஜையை முடித்து விட்டா இந்த மங்கையா நான் உங்களுக்குத்தான் சொந்தம், உங்கள் இஷ்டம் போல நான் வரலான்னு சொல்லி சற்று நேரம் பொறுமையா இருந்து சொன்னதற்கு என் வார்த்தையை கேளாமல் அடியே சண்டாளி, கட்டிய கணவன் உனக்கு அவ்வளவு சிறுசு, இந்த கல்லாலானது சிவபூஜை உனக்கு அவ்வளவு பெருசா என்று சொல்லி அந்த பூஜையை கலைத்து விட்டு என்னை பலவந்தமாக கைப்பிடித்து இழுத்தார்.
சரி
கடவுளே, ஒரு பெண் மோகம் ஒரு கணவனா இருந்தால் கூட இவ்வளவு ஆகுமா? என்னை தொடாதீர்கள் என்று சொல்லி அவரை பிடித்து தள்ளினேன். தள்ளிய உடனே என் கணவர் அங்கே இருந்த வஜ்ர தொழில் மண்டை பட்டு அவருக்கு மண்டை உடைந்து ரத்தமானது பெருக்கெடுத்து விட்டது.
சரி,
அடிப்பாவி, பூலோகம் விட்டு மேகலோகம் வரும் பொழுது அண்ணா இடத்துல சொல்லி வந்தேன், விண்ணப்படா வேணும் விண்ணப்படாமல் வருவேன் அண்ணா என்று சொல்லி வந்தேன். என் மேலே இப்படி விண்ணப்பட செய்து விட்டாய். மண்டை உடைத்த பாபாவியே மன்னன் உருவத்தோடு என் மாளிகை வரமாட்டேன்னு சொல்லி என்னை விட்டு போயிட்டார் அண்ணா.
நானும் பல தடவை பார்த்துருக்கேம்மா. இந்த விஷயத்துல கொஞ்சம் அவசர புத்திக்காரன் தான்.
ஆமா,
அவசரமான ஆளுதான்.
அண்ணா
அம்மா, அர்ஜுனன் தேகத்திலே உச்சமாகி அவன் மீண்டும் இந்த அர்ஜுனோட வடிவத்தோடு மேகலா வரமாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டானா?
அண்ணன் இந்த உருவத்தோடு நீ மாறி வரமாட்டேன் அடி சண்டாளின்னு சொல்லிட்டு போயிட்டார். அவர் அப்படி சொல்லிட்டு போயிட்டாரு. போன கணவர் வானலோகத்தை விட்டு எங்க பூலோகம் தான் போவாரு.
சரி,
இப்படி மனைவி மேல கொண்ட ஆசையில பூலோகத்திற்கு அவர் மனைவிமார்கள் யாரிடத்திலாவது போயிருப்பாருன்னு சொல்லி அவரை தீன பூலோகம் வந்து நடந்தது எல்லாம் என் அக்கா மார் இடத்துல சொன்னா என்ன பெண் என்று கூட பார்க்காம யானை அடிக்கும் சவுக்காலின் அங்கத்தை எல்லாம் அடித்து உதைத்து என்னை சின்ன அபிநயம் செய்து என்னை கணவனையே கொன்று விட்டு கள்ள புருஷனோடு வாழலான்னு நினைச்சியா? இனிமேல் உனக்கு இந்த என்னடே வேலைன்னு சொல்லி என்ன அடிச்சு என்னை விட்டு வெளியே துரத்திட்டாங்க அண்ணா, என்ன துரத்திட்டாங்க அண்ணா. நடிச்சது கூட அங்க தாக்கிட்டு அவங்க கேட்ட கேள்வி இருக்கே, ஐயோ என்ன அந்த மாதிரி கேள்வி கேட்டாங்கன்னா நானும் ஒரு பெண் தானே.
கேட்டிருப்பாங்க என் தங்கச்சிங்க எல்லாமே.
அதுலயும் அந்த நாகக்கண்ணி ஒருத்தர் இருக்கிறாளே அப்பா, எங்க இருந்துதான் புடிச்சாந்தீங்க அண்ணா?
அதனால நான் எங்கம்மா பிடிச்சிட்டு வந்தேன்?
என்ன கேட்காத கேள்வி கேட்கிறான் அண்ணா.
அப்படியா?
கணவனை இழந்து நான் தவிக்கிற தவிப்பு அவர்களுக்கு தெரியணும். நான் அழுகின்ற அழுக அவர்களும் அழையணும். நீதான் இதுக்கு வழிவகை செய்யணும். என் கணவனை கொண்டு வந்து எப்படியாவது என்னிடத்துல சேர்த்துங்க அண்ணா. ஆயன் இல்லை, ஐவர் பஞ்ச பாண்டவில்லை, அர்ஜுனன் இல்லை, இந்த பரந்தாமன் இல்லை, அந்த பார்த்திப அர்ஜுனன் இல்லை. என் கணவர் எங்க போயிருக்கிறாரு, எங்க இருக்கிறாருன்னு உங்களுக்கு தான் தெரியும் அண்ணா. எப்படியாவது என் கணவர் என்னோட சேர்த்து வைங்க சாமி, என் கணவரை சேர்த்து வைங்க சாமி.
நீ எப்படி இப்போ கணவனை பிரிந்து கண்ணீர் விட்டு அழுறியோ அது மாதிரி உன் அக்காமார்கள் அனைவரும் அழணும், உன்னை அவமானப்படுத்தினவங்க.
ஆமாண்ணா.
இரண்டாவது பிரிந்து போன கணவன் மீண்டும் உன்னோடு சேரணும்.
ஆம் சுவாமி,
இது ரெண்டு ஆசையும் நிறைவேறணும்.
தான் மலை போல நம்பி இருக்கிறேன், கை விட்டுறாத அண்ணா.
அம்மா, இப்படி யாரையும் செய்யறதுல தான் நான் கைதே இருந்த ஆளாச்சு. சரி, உன் கணவனுக்கு எத்தனையோ தேவிமார்களை திருமணம் செஞ்சு வச்சிருக்கேன். சுகத்தோடு என் தங்கைமார்கள் அனைவரும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நீ மட்டும் இப்படி வாழ்ந்திருப்பது எனக்கும் கொஞ்சம் மனசுல வேதனையா தான் இருக்கு. சரிம்மா, கவலைப்பட வேண்டாம். உன் கண்ணு முன்ன
சரிண்ணா.
அந்த சுபத்திர, நாகக்கண்ணி, அல்லி, பவளக்கொடி, இன்னும் யார் யாரு
போகவதி
அப்படியேம்மா அவளுமா வந்திருந்தா.
பாஞ்சாலி அக்கா ஒருத்தி தான் நல்லவ, மீதி அத்தனையே வாயாடி.
ஆமா. அப்படியா? ஆறா பூஜை கெடுக்கிறவன் டாய்,
என் புருஷன் பூஜைக்கு எடுத்தா அப்படி அதுல இருந்து இப்படியே தேங்காய் பழம் போறதும் திராட்சை பழம் போறதும் இப்படியே பாருங்க, பூஜையே ஒண்ணுத்துக்கெல்லாம் பண்ணிவிட்டாங்கல்லாம்.
குரங்குங்களை பக்கத்துல வச்சிருந்தா பண்ண என்ன பண்ணும்?
அண்ணா வேடிக்கைக்கு நேரம் இல்லைன்னா என் கருசன் எப்படியாவது கொண்டு வந்து என்கிட்ட விட்டுறான்.
அப்படியா? சரியம்மா. இப்போ அர்ஜுனுடைய தேவிமார்கள் அனைவரும் எங்க இருக்காங்க?
அவரவர் மாளிகையில் இருக்கிறாங்க.
எல்லாம் இன்னைக்கு கவரி விரதம் பூசைக்காக வந்தவங்க ஒரு இடத்துல இருக்காங்க.
ஆமா ஆமாண்ணா.
ஒன்னாதானே இருக்காங்க. வா, என் பின்னாடி வா.
ஐயோ, உங்களோட வருதா? உங்களோட வந்தா அவங்க என்ன பாத்துக்குவாங்களே.
வாமா, அதுக்கு வழி இருக்குது. வாமா.
போய் ஓரமா உட்காரு.
அண்ணா திரௌபதா.
அண்ணா.